இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கோபி இனியாவை கடற்கரைக்கு வந்து கூட்டி சென்று அங்கே வந்து இனியா அவருடன் வந்து மனம் விட்டு பேசுகிறாருன்னு சொல்லலாம். அதாவது எதற்காக வந்து நீங்கள் அம்மாவை இப்படி கஷ்டப்படுத்துறீங்க, நீங்கள் வீட்டில் இருந்த மட்டும் நல்லா தானே இருந்தீங்க, ஆனால் இப்போ இவ்வளவு மாறிட்டீங்க, அம்மா எங்களுக்காக வந்து ஓடி ஓடி உழைச்சி கொண்டிருக்காங்க, அவங்க அவங்க வழியில் வந்து போகிறாங்க, ஆனால் நீங்கள் மட்டும் அம்மாவை வந்து நிம்மதியாகவே இருக்க விடுறீங்க இல்லை, நீங்கள் வந்து விட்டுட்டு போன பிறகு நான் எத்தனை நாள் வந்து அழுதிருப்பேன்னு தெரியுமா அப்பா, நான் வந்து செழிய நெழில் எல்லாம் எவ்வளவு வருத்தப்பட்டு இருக்கமுன்னு தெரியுமா, அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டில் எதுக்கு பழைய கறியை கலந்தீங்க, எழில்ட படப்பிடிப்பு பூஜையில் எதற்காக அம்மாவை நீங்கள் வரவிடாமல் தடுத்தீங்க என்று கோபியை வந்து பேச விடாமல் விளாசி தள்ளுகிறார். இனியா முதன்முறையாக வந்து அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி கோபிக்கு எதிராக வந்து பேசுகிறார். இதனால் வந்து கோபி என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் இனியாவை வந்து சமாதானம் செய்ய பார்க்கிறார். இனியா வந்து எனக்கும் நீங்களும் வேண்டும் அப்பா, ஆனால் அம்மாவும் வேண்டும் என்று சொல்கிறார். அதே நேரத்தில் பாக்கியா கால் பண்ண கோபி போன வாங்கி இனியா விளையாடி கொண்டிருப்பதாக சொல்கிறார். அதன் பின்பு வந்து பாக்கியா வீட்டில் வந்து ஈஸ்வரி கோபி மீது கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வந்து வாபஸ் வாங்குமாறு சொல்கிறார். ஆனாலும் தன்னால் முடியாது, தான் இப்போது வந்து வாபஸ் வாங்கினால் தப்பை நானே வந்து ஒப்புக்கொண்டதாக மாறிடும். அதனால் வந்து பாக்கியா வந்து ஈஸ்வரிக்கு பதில் கொடுக்கிறார், நான் இனிமே வாபஸ் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி. இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.